வணக்கம், நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்கா, கூச்ச சுபாவம் இருக்குது அப்படின்னாக்கா அதை எப்படியெல்லாம் போக்க முடியும், தன்னம்பிக்கையை வந்து எப்படி வந்து வளர்த்துக்க முடியும் அப்படின்றதுக்கான எளிமையான 3 வழிமுறைகள் மூலமாக இந்த வீடியோ விளக்கப் போகுது. கூச்ச சுபாவத்தை போக்குறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸை எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஈஸியான ஸ்டெப்ஸ் தான் இந்த வீடியோ சொல்ல போகுது. சரி, இப்போ நீங்கள் வந்து எந்த மாதிரியான ஒரு உருவத்தில் வேணாலும் இருக்கலாம். உயரமாக இருக்கலாம், இல்லை குள்ளமாக இருக்கலாம், சிவப்பாக இருக்கலாம், இல்லை கருப்பாக இருக்கலாம். உங்களுடைய வருமானம் என்னவா வேணால் இருக்கலாம். நீங்கள் என்ன வேணால் படிச்சிருக்கலாம், இல்லை படிக்காமலே கூட இருக்கலாம். எந்த மாதிரியான ஒரு வேலை வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். எத்தனை முறை நீங்கள் ஃபெயிலியர் ஆகிருக்கலாம், இல்லை சில முறை நீங்கள் சக்ஸஸ் ஆகிருக்கலாம், இல்லை நீங்கள் எடுத்த காரியங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றங்களை கூட கொடுத்துருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு விஷயம் கிடையாது. இந்த சில விஷயங்களை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் கூச்ச சுபாவமாக இருக்கிறதோ இல்லை உங்களுடைய தன்னம்பிக்கை குறைஞ்சி காணப்படுறதோ ஒரு அவசியமற்ற ஒரு விஷயம். இவைகள்லாம் வந்து உங்களுடைய தன்னம்பிக்கை குறைவுக்கு ஒரு காரணமாக எடுத்துக்க முடியாது. இவைகளை எப்படி வந்து இந்த கூச்ச சுபாவத்தை போக்கி இந்த தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்ம நிறைய விஷயங்களை உதாரணப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப எளிமையான ஒரு 3 விஷயங்கள் போதும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. அது என்ன அப்படின்னாக்கா, முதல் ஸ்டெப், முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா அவங்களுடைய கண்களை பார்த்து பேசுறதுக்கு முயற்சி பண்ணணும். அதாவது look people in the eyes அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ அதை பற்றி முக்கியம் இல்லை. ஆனால் இது ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்டெப் கூட. இந்த விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது, அதாவது உங்கள் கண்ணை பார்த்து பேசணும். இப்போ உங்கள் எதிரில் ஒருத்தர் பேசுகிறாரு, இல்லை நீங்கள் அவரை போய் மீட் பண்ண வேண்டியிருக்கு. அப்படி இருக்கும்போது உங்கள் தலை வந்து கீழே குனிஞ்சிருக்கிறது, இல்லை இந்த ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்ணாமல் உங்கள் கண் வந்து அங்கே இங்கே பார்த்துட்ருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் உங்கள் கண்களை பார்த்து பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த கண்களை பார்த்து பேசக்கூடிய இந்த எளிமையான இந்த முறை, இந்த ஸ்டெப், இது மட்டுமே போதும் உங்களுடைய சோஷியல் ஆன்சைட்டின்னு சொல்லக்கூடியது. அதாவது என்ன, மற்றவர்களோட பழகும் போது ஏற்படக்கூடிய ஒரு பதட்டம், அதை வந்து கண்டிப்பாக இது குறைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய உளவியல் பூர்வமான நிறைய வந்து முறைகள் வந்து விளக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் தலை குனிஞ்சு நீங்கள் வந்து பேசுகிறதோ இல்லை கண்களை அங்கங்கே பார்த்து பேசுகிறதோ கூடாது, அவங்களுடைய கண்களை பார்த்து பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதுதான் நான் சொல்லக்கூடிய முதல் முறை அல்லது முதல் ஸ்டெப் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்படி நீங்கள் கண்களை பார்த்து பேசும்போது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, நிச்சயமாக உங்களுடைய தாழ்வு மனப்பான்மை வந்து குறைய ஆரம்பிக்கும். அது இன்செக்யூரிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பாதுகாப்பின்மை. ஸோ இந்த பாதுகாப்பின்மை அப்படின்னக்கூடிய அந்த விஷயம் வந்து போய் உங்களுக்குள்ளே வந்து ஒரு பாதுகாப்பு உணர்வையும் இது ஏற்படுத்தும். இப்படி பேசும்போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டாக்கா, முதல்ல உங்கள் பேச்சை மற்றவங்க கேட்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நிச்சயமாக அது வேலை பண்ணும். அதனால் இந்த ஸ்டெப்பை நீங்கள் பண்ணுங்கள். இந்த 3 முறைகளை பண்ணும்போது, இப்போ நான் முதல் முறை பார்த்துருக்கோம், இன்னும் 2 முறைகளை நான் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இந்த முக்கியமாக புது நபர்கள்கிட்ட பேசுகிறதுக்கு இந்த அச்சப்படுறது, இந்த கூச்சப்படுற விஷயங்கள் வந்து இந்த கண்களை பார்த்து பேசும்போது இது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இந்த முறைகள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நல்ல உங்களுடைய ஒரு ஜாபை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கும், ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கும், மற்றவங்ககிட்ட அப்ரோச் பண்ணுறதுக்கும், இது எல்லா வகையிலையும் இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஸ்டெப் 2 என்ன சொல்லுது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸ்டெப் 2 என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, உங்களை வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே ஈடுபடுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இன்னும் நான் சிம்பிளாக சொல்கிறேன், எல்லாருமே வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு பாதுகாப்பு வளையம். அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ளேயே இருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து எனக்கு இதுதான் சேஃபு, இந்த ஊர் தான் எனக்கு சேஃபு, இந்த ஜாப் தான் எனக்கு சேஃபு, இவங்களோட இருக்கும்போது தான் எனக்கு கம்ஃபர்ட்னஸ்ஸு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தையோ ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டையோ ஏற்படுத்த போகிறது கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும், இல்லை நீங்கள் வந்து ஒரு புது ஜாபுக்கு போகணும், இல்லை நீங்கள் உங்களுடைய லெவலை நீங்கள் என்ன கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், இல்லை அதிகமாக நீங்கள் ஏர்ன் பண்ணணும், இல்லை உங்கள் பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணணும், இல்லை உங்கள் ஸ்டடீஸில் நீங்கள் இன்னும் ஒரு பெரிய லெவலாக ஆகணும், உங்களுடைய பாப்புலாரிட்டியை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், எல்லா வகையிலையும் உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கும் அச்சீவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப பெரிய ஒரு எளிமையாக இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டாக்கா, இந்த கம்ஃபர்ட்னஸ், இந்த பாதுகாப்பு உணர்வோடையே ஒரே இடத்துல இருக்கிறது. அது அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு எனிமியும் கூட நம்மளோட அச்சீவ்மெண்ட்டுக்கு. ஸோ இந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வர்றதுக்கான முயற்சியில் நீங்கள் இறங்கணும் அப்படின்றது தான் வந்து இந்த செகண்ட் ஸ்டெப், நான் சொல்லக்கூடிய செகண்ட் ஸ்டெப். கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கும்போது ரொம்ப நல்லா தான் இருக்கும், ஆனால் வாழ்க்கை எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாமல் ஒரே மாதிரியாக அப்படியே போயிட்டுருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வரணும். திடீர்னு எப்படி சார் வர முடியும், எனக்கு ஆல்ரெடி நிறைய Shyness இருக்குது, எனக்கு கான்ஃபிடன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸோ இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், செகண்ட் ஸ்டெப்புக்குள்ளே எப்படி போகிறது அப்படின்னாக்கா, பெரிய பெரிய விஷயங்களில் ஈடுபடாமல் சின்ன சின்ன விஷயங்களில் ஈடுபடுறதுக்கு முயற்சி பண்ணலாம். சின்ன சின்ன ஸ்டெப், சின்ன சின்ன முயற்சிகள். அது எனக்கு சங்கடமான விஷயந்தான், அது எனக்கு கஷ்டமான விஷயந்தான், இருந்தாலும் பரவாயில்ல, அதை கொஞ்சம் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன முயற்சிகளில் ஈடுபடுத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணிங்கனாக்கா அந்த அச்சம் இது கண்டிப்பாக குறையும், கூச்சம் கண்டிப்பாக குறையும், உங்களுடைய தன்னம்பிக்கை கண்டிப்பாக வளரும். ஸோ இதை நீங்கள் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மூன்றாவது சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த ஸ்டெப்பில் என்ன சொல்ல போறேன்னாக்கா, மிரர் டெக்னிக் அப்படின்றத நான் இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். மிரர் டெக்னிக் அப்படின்னாக்கா இது வந்து ஒரு கண்ணாடி மந்திரம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது தினசரி காலையில் நீங்கள் எழுந்து உங்களை அன்றாட உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்யும்போது, செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் போது இந்த கண்ணாடி முன்னாடி உங்களுடைய முழு உருவத்தையும் பார்த்து, உங்கள் முகத்தை பார்த்து, அதில் உங்கள் கண்களுக்கு கண்கள் நேராக பார்த்து உங்களை பற்றிய ஸ்ட்ரென்த், உங்களுக்கு இருக்கிற அபிலிட்டிஸ், திறமைகள், உங்களுடைய டேலண்ட்ஸ், இதை பற்றி நீங்கள் பேச ஆரம்பிக்கணும். உங்கள் முகத்துக்கு நேராக உங்களை நீங்களே பார்த்து, கண்ணாடியில் பார்த்து உங்களை பற்றி பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் பேச ஆரம்பிக்கணும். முதல்ல உங்கள் ஃபிசிக், உங்கள் உடம்பை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். உங்கள் ஸ்கின் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். உங்கள் ஃபேஸை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ இவைகளை பற்றி நீங்கள் கண்ணாடி முன்னாடி டெய்லி பேச முயற்சி பண்ணணும். இதுதான் வந்து மிரர் டெக்னிக் சொல்லுது. இந்த மாதிரி பேசும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டாக்கா, என்னை பற்றி மற்றவங்க பேசுறதுக்கு முன்னாடி நான் என்னை பற்றி நல்ல விதமாக பேசணும். ஸோ இதுதான் எனக்குடைய கான்ஃபிடன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். மற்றவங்ககிட்ட நல்லபடியாக கண்களை பார்த்து பேச முயற்சி பண்ணணும் அப்படின்னாக்கா, மற்றவங்களோட நான் சகஜமாக பழகணும், என்னோட கூச்ச உணர்வை போக்கணும், நான் வெற்றி பெறணும் அப்படின்னாக்கா, முதல்ல நான் என்னோட பேசணும். என்னை பற்றிய நல்ல விஷயங்களை நான் என்கிட்ட பேசணும். என்கிட்ட இருக்கிற ப்ளஸ், என்கிட்ட இருக்கிற ஸ்ட்ரென்த், என்னுடைய திறமைகள், என் வாழ்க்கையில் நான் அடைஞ்ச வெற்றிகள், இந்த மாதிரி விஷயங்களை முதல்ல நான் என்கிட்ட கொஞ்சம் வாய் விட்டு கூட பேசுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் டெய்லி வந்து ஒரு ப்ராக்டிஸாக பண்ணும்போது இது இன்னும் ஒரு சில்லியாக கூட இருக்கலாம், ஆனால் இதில் இருக்கக்கூடிய சைக்கலாஜிக்கல் பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். ஸோ இந்த மூணாவது ஸ்டெப்பை வந்து நான் செப்பரேட்டாக இன்னும் ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறது, மிரர் டெக்னிக் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். அதில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் இதில் என்னென்ன விதமான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி. ஸோ இந்த தேர்ட் ஸ்டெப்பில் உங்களை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணணும். உங்களை நீங்கள் மட்டம் தட்டக்கூடாது. உங்களை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணணும், உங்களை நீங்கள் பாராட்டணும். இப்போ நீங்கள் ஒரு நல்ல செயல் செஞ்சுருக்கீங்க, அது யாருக்குமே தெரியல, பரவாயில்ல, யாருமே பாராட்டல, பரவாயில்ல, நீங்கள் உங்களை பாராட்டுங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணும். உங்களை நீங்கள் புகழுங்க, உங்களுடைய அழகை நீங்கள் முதல்ல உணர ஆரம்பிங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய கான்ஃபிடன்ட் லெவல் அதிகமாகும், உங்களுடைய Shyness வந்து கண்டிப்பாக அதில் வந்து குறைய ஆரம்பிக்கும். இது ரொம்ப எளிமையான அந்த 3 ஸ்டெப்ஸை தான் நான் இந்த வீடியோவில் விளக்கி சொல்ல முயற்சி பண்ணியிருக்கேன். ஸோ இவைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதை பண்ணுறதுக்கு பெரிய ஒரு எக்ஸ்பர்ட் யாரும் தேவை கிடையாது, இன்னொருத்தரோட உதவி தேவை கிடையாது, யாருடைய கைடன்ஸும் தேவை கிடையாது. ரொம்ப எளிமையான ஸ்டெப்ஸ். இந்த ஸ்டெப்ஸை நீங்கள் பண்ணும்போது படிப்படியாக உங்களுடைய நிலை வந்து உயர ஆரம்பிக்கும். அதை நீங்கள் கண்கூட உணர்வீங்க. உங்களுடைய அந்த Shyness, கூச்ச சுபாவம்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து குறைய ஆரம்பிக்கும். தன்னம்பிக்கை வந்து அதிகரிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு, இந்த ஸ்டெப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுனாக்கா இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு மேற்கொண்டு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு, இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு தேவை அப்படின்னாக்கா. Thank you for வாட்சிங். வணக்கம்.